முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்கிறதுக்காக தான் யாருக்கும் தெரியாமல் தனியாக கேட்க சொன்னேன். அதாவது, இப்போதெல்லாம் நீ பிரார்த்தனை செய்யும்போது ஒரு விஷயத்தை மனசில் நினச்சி ரொம்ப கவலையோடும் குழப்பத்தோடும் இதை எப்படியாவது சரி செஞ்சுட்டு கொடுத்துரு முருகான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த அளவுக்கு மன ஒருமையோடும் பக்தியோடும் கவலையோடும் கண்ணீரோடும் வருத்தத்தோடும் நீ என்கிட்ட கேட்கும்போது அதை எப்படி உனக்காக நான் சரி செய்யாமல் இருப்பேன்? என்ன நடந்தாலும் வீண் கவலையும் குழப்பமும் உனக்கு வேண்டாம். எது வந்தாலும் நன்மைக்கேன்னு அதை எதிர்கொள்ள தயாராகு. ஏன்னா இனி வரப்போகிறதும் உனக்கு கிடைக்க போகிறதும் எல்லாமே உனக்கு நன்மை தரும் விதத்தில் தான் இருக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்க போகுது. எல்லாரும் உன்னை தேடி வந்து அவங்கள உன்கிட்ட அறிமுகப்படுத்தி கொள்ளும் அளவுக்கு நீ பெரிய ஆளாக வரப்போகிற. உன் உடம்பு சரியில்லாமல் சுகமில்லாமல் கஷ்டப்படுத்திய ஆரோக்கிய குறைபாடுகள்ல இருந்தும் நோய் நொடிகள்ல இருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நான் உனக்கு நிவாரணம் கொடுக்க போகிறேன். இந்த நிமிஷம் வரைக்கும் உனக்கு கஷ்டமாக இருக்கிற விஷயமெல்லாம் இனி வரும் காலத்தில் மிக அதிக சுகமாகவும் சந்தோஷம் தரும் விதத்திலையும் மாறப்போகுது. எந்த சூழ்நிலையிலையும் நீ வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. ஏன்னா உன் வாழ்க்கைக்கு எது சரி எது சரி வராதுன்னு ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தவறான விஷயத்தை தவறுதலாக கூட உன் கைகளில் கொடுக்க மாட்டேன். அதனால் நான் சொல்கிறத மட்டும் கவனமாக கேட்டு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்ளும் போது உனக்கு கிடைக்கிற விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கை ஏற்றம் தரும் விதத்தில் மாற்றும் விதமாகவே இருக்கும். உன் தொழிலையும் உன் வேலையையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நல்ல உயரத்திற்கு கொண்டு வரும்படி உனக்கான உயர்வை தரப்போகிறேன். நான் ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்தது போல எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும்படியான அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனிமே உன் தொழிலில் உனக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உன்னுடைய வேலையில் உனக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். உன் வாழ்க்கையிலையும் உனக்கு நல்ல சந்தோஷம் உண்டாகும் என் செல்வமே. இந்த உலகமே தலைகீழாக மாறினாலும் எல்லாருமே தப்பு செய்கிறவங்களா ஆனாலுமே கூட நீ ஒருபோதும் வழி தவறி போகக்கூடாது. நீ எப்போதும் நேர்மையா நியாயமா ஒழுக்கமா உன்னுடைய நிலையிலேயே உறுதியாக இருந்து கொண்டு அமைதியாக உன்னை சுற்றி நடக்கிறதையெல்லாம் வேடிக்கை பாரு. மனிதர்கள் தப்பும் தவறும் செய்பவர்களாக இருந்தாலும் அது நிரந்தரமாக நீடிக்க நான் விட்டு வைக்க மாட்டேன். உண்மையாக வாழணும்னு நினைக்கிற என் அன்பு பிள்ளையான உனக்கு மதிப்பும் மரியாதையும் பேரும் புகழும் சேரும்படியாகவும் தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கும்படியாகவும் நான் செய்யத்தான் போகிறேன் என் செல்வமே.
நீ ஒருபோதும் யாரையும் நம்பி இருக்கதோ அல்லது முழுசா யாரையும் சார்ந்து இருக்கவோ வேணாம். ஏன்னா எப்போ யார் உன்னை விட்டு எப்படி வெளியே போவாங்கன்னு சொல்ல முடியாது. நீ பாட்டுக்க ஒருத்தரை முழுசா நம்பி அவர்களையே எதிர்பார்த்து காத்திருக்கும் போது அவங்க உன்னுடைய எதிர்பார்ப்பை ஏமாற்றமாக்கினால் அது உனக்கு தாங்க முடியாத சோகத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கும்னு தெரிஞ்சதால தான் யாரையும் முழுசா நம்ப வேணான்னு நான் சொல்கிறேன். உன் மேலே நிஜமான அன்பும் உண்மையான பாசமும் நம்பிக்கையும் கொண்ட உன் அப்பன் murugan எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு போக மாட்டேன். அதனால் உன் அன்பு, பாசம், எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கொடு. நீ என்னை சார்ந்து இருக்கும்போது நான் எப்போதும் உன்னை ஏமாத்திட்டு போக மாட்டேன். நான் உன் கூடவே எங்கும் எப்போதும் எல்லா இடங்களிலும் இருப்பேன் என் செல்வமே. பல ஏமாற்றங்களை நினச்சி மனசு வருந்திக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் பதில் கொடுக்க நான் தயாராயிட்டேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிற நாள் வெகு தூரத்தில் இல்லை. மனசில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதே. உன் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை முழுவதுமாக என்கிட்ட சொல்லிட்டு உன்னுடைய கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கான செயல்கள் அனைத்துக்கும் நானே பொறுப்பாளனாக இருக்க போகிறேன். இனிமே உன் வாழ்க்கையில் திருப்பங்களும் மாற்றங்களும் நிறைய வரப்போகுது. அந்த திருப்பங்கள் மாற்றங்களை உருவாக்கி அதன் மூலமாக உன் விருப்பங்கள் நிறைவேறும்படி நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த நடக்க போகிற சில திருப்பங்கள் உன்னை பயமுறுத்துவது போல தெரிந்தாலும் அது நிச்சயம் நன்மையாகவே முடியும். அதனால் உன் வாழ்க்கையில் இப்போ என்ன நடந்தாலும் எதை பார்த்தும் பயப்படவோ மிரளவோ அல்லது கவலை கொள்ளவோ வேணாம். சில பேர்கிட்ட இருந்து விலகி போனாலும் அல்லது சில பேர் உன்னை விட்டு விலகி போனாலும் அதன் மூலமாக உனக்கு எந்த கஷ்டமும் நஷ்டமும் வராது. உன் மதிப்பும் எங்குமே குறைஞ்சு போகாது. யார் உன்னை விட்டு போனாங்களோ அவங்களே திரும்ப தானாக உன்னை தேடி வருவாங்க. நீ செஞ்ச நல்ல கர்மாக்களும் நல்ல விஷயங்களும் நன்மைகளும் உன்னை உயர்த்தி பிடிக்கும். நீ யாரையும் பகச்சிக்கவோ வெறுக்கவோ வேணாம். உன் வாழ்க்கை வளர்ச்சிக்கு மற்றவங்க முன்வந்து உதவும்படி நான் பார்த்துக்கிறேன். அன்பும் கருணையும் எப்போதுமே உன் மனசில் இருக்கட்டும். எல்லா விஷயங்களையும் நன்மைகளே உனக்கு நடக்கும்படி நீ செய்கிற முயற்சிகளுக்கெல்லாம் நான் வெற்றியை கொடுக்குறேன். உன்னுடைய எல்லா சுமைகளையும் என்கிட்ட கொடுத்துட்டு நீ தைரியமாக போய்கிட்டே இரு. வருத்தத்தை தூக்கி எறிஞ்சிட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி நீ போகும்போது உனக்கு துணையாக நான் எங்கும் எங்கெங்கும் இருப்பேன் என் செல்வமே.
என்னையே புகலிடமாக நினச்சிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன்னுடைய பக்திக்கும் பாசத்துக்கும் அடிமை போல தான் இந்த murugan நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். நீயாக என்னை வந்து வணங்கணும்னு உன்னை தேர்வு செய்ததும் நான் தான். நீ எனக்கு பாசத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டதும் நான் தான். அப்படிப்பட்ட நானே உனக்கான தைரியத்தையும் கொடுத்துருக்கேன்றதை நீ மறந்துட வேணாம். நீ எப்போதும் பக்தியோடும் பாசத்தோடும் இருப்பது போலவே தைரியத்தோடும் துணிவோடும் இருந்தீனா நீ எதிர்பார்த்த காரியங்களெல்லாம் சித்தி பெறும். அதாவது நீ நினைச்ச காரியத்தில் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். உன் எதிர்காலம் ஒருபோதுமே தோல்வியாக மாறும்படியோ துன்பத்தில் நீ ஆழ்ந்து விடும்படியோ நான் விட்டு வைக்க மாட்டேன். உன் நிகழ்காலத்தையும் சரி, உன் எதிர்காலத்தையும் சரி நான் நல்லதாக மாற்றி தருவதற்காக தான் உன்கிட்ட கொஞ்சம் பேச வந்திருக்கேன் என் செல்வமே. நீ இழந்ததும் உன் வாழ்க்கையில கிடைக்காம போனதும் நடக்காம போனதும் எல்லாத்தையும் சில நன்மைக்காக மட்டும்தான், சில காரணங்களோடு தான் நான் செய்யலை. ஆனால் எப்பவுமே என் ஆசீர்வாதங்கள் உனக்கு துணையாக உன் கூட தான் இருக்கு. இன்னுமே கூட நடக்க போகிற அனைத்தையும் நல்ல விதமாகத்தான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியமும் நிம்மதியும் செல்வமும் எல்லா உறவுகளும் உன்னை தேடி வரும்படி நான் நிச்சயமாக செய்து காட்டுவேன். அந்த மலையே இடிஞ்சு விழுந்தாலும் நீ கவலைப்படாமல் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா உன் கூட நான் இருக்கும்போது எந்த பிரச்சனை உன்னை நெருங்கி வந்தாலும் அந்த மலையே உன் தலைக்கு அருகில் நெருங்கி வரும்போது பலம் கொண்டு அதை நான் தடுத்து நிறுத்துவேன். அதற்கு முன்பாக நீயும் எல்லாத்தையும் சமாளிக்கும் திடமான மனசோட தைரியமாக இருக்கணும். நான் ஒருபோதும் உன்னை கைவிடவோ உன்னை விட்டு விலகவோ மாட்டேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. கடந்த காலத்தில் நடக்காம போன விஷயங்களும் நீ அடைந்த நஷ்டங்களும் இழப்புகளும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் காயங்களும் எல்லாமே உன்னை விட்டு பறந்து மறைஞ்சு போகிற அளவுக்கு கூடிய சீக்கிரம் நான் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போகிறேன். நீ நினச்சி கூட பார்க்காத, நீ யோசிக்கவே முடியாத, நீ சிந்திக்க கூட முடியாத மிகப்பெரிய அற்புதமான ஒரு நல்ல விஷயத்தை தான் உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேன். அதை ஏன் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்னா, எந்த நல்ல விஷயமுமே மற்றவங்க கிட்ட சொல்லும்போது அது தானாகவே தடங்களாக முடிஞ்சிடுது. அதனால தான் எந்த நல்ல விஷயமும் நடந்து முடிக்கிற வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லிக்க வேணான்னு சொல்கிறேன். உன் வழியில் நீ எதிர்பார்த்த விஷயத்திலேயே நான் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையில் உயர்வையும் தரப்போகிறேன். இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில் நடந்ததும் சரி, இப்போது நடந்துக்கிட்டு இருக்கதும் சரி, இனிமே உன் வாழ்க்கையில் நடக்க போகிறதும் சரி, அனைத்து செயல்களுக்கும் நான் தான் பொறுப்பாளனாக இருக்கேன். நீ முழுமையாக பரிபூரணமாக என்னை சரணடைஞ்சிட்டினா உன் மனசில் இருக்க பாரத்தை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் கொடுத்துருவேன். கனவுல கூட நீ நினைக்காத வாழ்க்கையையும் வெற்றியையும் நான் உனக்கு கொடுப்பேன். என்னை சரணடைஞ்ச உனக்கு வாழ்க்கை முதல்ல கஷ்டமாக இருந்தாலும் இனி வரப்போகிற காலம் என்பது இலகுவானதாக சந்தோஷம் தரும் விதத்தில் நிச்சயமாக இருக்கும். நீ கஷ்டப்படும் போது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தாலே உன் வாழ்க்கையில் எல்லாமே மாறி மோட்சம் கிடைக்கும். உனக்கு என்ன வேணுங்கிறத நீ சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? நீ ஆசைப்படுறது என்ன, உனக்கு எது பிடிக்கும், உன்னுடைய விருப்பம் எதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டதை நான் உனக்கு தராமல் ஆசீர்வதிக்காமல் இருக்க போகிறதில்ல. நீ அமைதியாக இரு. எந்த விதமான பயத்தையும் கவலையையும் சூறாவளியையும் உனக்குள்ள அனுமதிக்க வேணாம். கூடிய சீக்கிரமே உன் நிலைமை மாறி எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய போகிறேன். நீ உண்மையாக இருக்கிறதால எல்லாருமே உன்னை சுற்றி இருக்கவங்களும் உண்மையாக இருக்கணும்னு நீ எதிர்பார்க்குற. ஆனால் அப்படி இருக்காது என் செல்வமே. நீ எல்லாருக்கும் உண்மையாக நல்லதையே நினச்சாலும் எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்காத. சில விஷயங்கள் இப்படி தான் இருக்கணும்னு நீ பிடிவாதம் பிடிச்சினா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ தான் இந்த உலகத்தையும் வாழ்க்கையின் யதார்த்தத்தையும் புரிஞ்சுக்கணும். அன்பு இருக்கக்கூடிய உன் மனசுல தான் அதிக அளவுக்கு நேர்மையும் இருக்குது. அதே போல் யாராவது தப்பு செய்யும் போதும் தவறு செய்யும் போதும் கோபமும் இருக்கிறதல்லவா? அந்த கோபத்தை போல தான் இந்த உலக மனிதர்களின் மனசும் நிறைய தவறான விஷயங்களை உள்ளக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருக்குன்றத நீ புரிஞ்சுக்கோ. எப்போ பார்த்தாலும் உன் எதிர்காலம் என்ன ஆகுமோ, உன் குடும்பம் என்ன ஆகுமோன்னு பயந்துக்கிட்டே இருக்காம எல்லாத்தையும் என் அப்பன் murugan பார்த்துக்குவான்னு தைரியமாக இரு. நீ என்னை நோக்கி வந்த பிறகு இனி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாம யார் உன் மேலே அன்பா பாசமாக இருக்காங்களோ அவர்களிடம் நீயும் அன்பாக பாசமாக இருந்து கொள். உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பவர்களை எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காத. அதே போல உன் அன்பை மதிக்கிறவங்க கிட்ட நீ எப்படி நல்லா நடந்துக்கிறியோ அதே போல உன் அன்பை மதிக்காம உன்னை விட்டு விலகி போகிறவங்கள நீ ஒருபோதும் தேடி போகவும் வேணாம், அவங்கள மனசில் நினச்சி கூட பார்க்க வேணாம். ஏன்னா நீ நினச்சி பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும்போது தேவையில்லாமல் உன்னை பற்றி நினைக்காத உன்னை வேணான்னு சொல்கிறவங்கள நீ எதுக்காக யோசிக்கிறாய்?
நீ தேடி போகும் அன்புங்கிறது நிச்சயம் உனக்கு நிரந்தரம் இல்லாதது. எந்த மனிதர் அன்போட பாசத்தோட உன்னை தேடி வர்றாங்களோ அதுதான் நிலையான நிரந்தரமான விஷயங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உதவி வேண்டி நீ என்னை கூப்பிடும் நேரத்திலெல்லாம் உனக்காக ஓடிவர நான் தயாராகத்தான் இருக்கேன். இப்போதும் அப்படிதான். நீயே அறியாம உன் கூடவே இருந்து ஒரு மனிதர் மூலமாக நான் உனக்கு உதவி செய்ய போறேன். எப்போதும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லவங்க நினச்சிடாம எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிடாம நீதான் கவனத்தோடு வாழ்க்கையை வாழணும். உனக்குன்னு வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் தைரியமாக அதை எதிர்கொண்டு சமாளிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். அதனால் எப்போவுமே தைரியமாக இரு. மற்றவங்க உன்னை அவமதிக்கிறாங்க, அவமரியாதையாக பார்க்குறாங்கன்னு நீ கவலைப்பட வேணாம். யார் உன்னை கேலி செஞ்சாலும் கிண்டல் பண்ணாலும் அவமரியாதையாக நடத்தினாலும் ஒரு புன்சிரிப்பை தவிர அவங்களுக்கு வேற எதையுமே நீ காட்ட வேணாம். அதுக்கு பதிலாக அவங்க செஞ்ச விஷயங்கள்லேருந்து படிப்பை கற்றுக்கொள். வாழ்க்கையில் பல அனுபவங்கள் தான், பல படிப்பினைகள் தான் நீ எழுந்து கால் நின்று கால் ஊன்றி வேரூன்றி நின்று இந்த உலகத்தில் ஜெயிப்பதற்கு உனக்கு துணையாக இருக்கும். உன்னை இழந்தவர்களும் உன்னை கைவிட்டவர்களுமே உன்னை பார்த்து பிரமிக்கும்படி உன் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த இடத்துல உட்கார வைப்பேன்.